ஆவுடையார் கோவில் அருகே தண்ணீரில் சாய்ந்து மூழ்கி முளைத்த நெற்கதிர்கள் கண்ணீர் விடும் விவசாயிகள். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகாவில் உள்ள துஞ்சலூர் ஊராட்சியில் உள்ள மெய்யனூர் கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட விவசாய நிலங்களில் தொடர்ச்சியாக கனமழை பெய்ததின் காரணமாக அறுவடைக்கு தயாரான நெற்கதிர்கள் நீரில் சாய்ந்து முளைத்துவிட்ட நிலையில் விவசாயிகள் வேதனை. ஆவுடையார் கோவில் ஒன்றியத்தில் வானம் பார்த்த பூமியாக உள்ளதால் வருடத்திற்கு ஒருபோதும் மட்டும் நெல் சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டு தொடர்ச்சியாக கனமழை அவ்வப்போது பெய்து வந்த நிலையில் அறுவடைக்கு தயாரான நிலையில் இருந்த நெற்கதிர்கள் நெல் வயல்களில் வரப்பு வரை நீர் பிடித்து நீர் வடியாமல் உள்ளதால் வயலில் சாய்ந்த நெற்கதிர்களில் உள்ள நெல் மணிகள் முளைத்துவிட்டது. இதனால் மெய்யனூர் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் கூறுகையில், இதுவரை எந்த ஒரு அதிகாரிகளும் இது சம்பந்தமாக வந்து பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை என்றும் ஆதங்கத்துடன் கூறுகின்றனர். நாங்கள் ஆடு மாடு விற்று விவசாயம் செய்ததாகவும் காதில் கிடந்த தோடு உட்பட நகைக்கடையில் அடகு வைத்து விவசாயம் செய்தோம், எந்த ஒரு பயனும் இல்லை. ஆனால் விவசாய நிலங்களை தரிசாக போட்டுவிட்டு கூலி வேலைக்கு செல்லலாம் என்று ஆதங்கத்துடன் கூறுகின்றனர்.
முளைச்சிருச்சு, அணுங்கி முளைச்சி போச்சு. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் விவசாயம் பண்ணினோம். பிள்ளைகளை படிக்க வைக்கிறது கூட ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம். பணம் கட்டுறது கூட, பிள்ளைகளுக்கு சாப்பாட்டு பணம் கட்டுறதுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயத்தை அறுவடை பண்ணி தான் நாங்கள் வந்து ஃபீஸ் கட்டுறதா இருந்தோம். இப்போ வந்து நாங்கள் இதை அறுத்து கூட எங்களால் நாங்கள் கட்ட முடியாது. எல்லாமே முளைச்சிருச்சு, வீணாயிருச்சு. கவர்மெண்ட்டு தான் எங்களுக்கு ஏதாவது செய்யணும்.
என்னம்மா பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு ஏதாவது நாங்கள் நிவாரணம் ஏதாவது செய்யணும்.
நிவாரணம் வேணும் கண்டிப்பாக.
உங்கள் பேருமா?
உங்கள் பேர்?
ஆமாம், என் பேர் நிர்மலா.
ம்.
மழை பெஞ்சி அணுங்கி எல்லாம் முளைச்சி போச்சு. ஆடு மாடெல்லாம் விற்றுப்புட்டு இந்த விவசாயம் பார்த்தோம். ரொம்ப நாங்கள் கடனாளியாக போய்ட்டோம். இனி பிழைக்கிறதுக்கே வழியே இல்லை தாயி.
ம்.
உங்கள் பேருமா?
என் பேர் ராணி.
இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறோம். இந்த விவசாயத்தை நம்பி தான் எங்களுடைய வாழ்வு. இந்த விவசாயம் இல்லைன்னா எங்களுக்கு வாழ்வாதாரம் கிடையாது. கம்மா தண்ணி நிறைய வந்து வயலில் பிடிச்சிருச்சு. அந்த மழை பெஞ்சி இப்போ மழை பெஞ்ச தண்ணியும் குளக்கா எல்லாத்துலேயும் தண்ணி போய் இதே மாதிரி இந்த பயிர்கள் வந்து அழுகி போய் முளைச்சி போய் ஒன்றுத்துக்கும் ஆகாமல் இருக்குது. எங்களுக்கு எங்கள் கிராமத்தை வந்து நீங்கள் நேரடியாக ஒரு பார்வை பார்த்து கூட எங்கள் கிராமத்தை பார்த்து நீங்கள் நிவாரணம் எங்களுக்கு கவர்மெண்ட்டு ஏதாவது உதவி செய்யணும். வணக்கம்.